வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறையாரம் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு கணவன் மனைவி, இளம் தம்பதிகள். கல்யாணம் ஆகி ஒரு வருஷம்தான் ஆகுது. அவங்க ரெண்டு பேருமே காதலிச்சு கல்யாணம் பண்ணிட்டாங்க. அந்த கணவர் வந்து ஒரு ஆசிரமத்தில் இருந்தார், அனாதை வீடு இல்லத்துலேருந்து வளர்ந்தவர். அவருக்கு யாரும் உறவுகள் யாரும் கிடையாது. இந்த பெண் ஒரு கொஞ்சம் ஓரளவுக்கு வசதியான பொண்ணு. அதனால் அவங்க இறக்கப்பட்டு ஏதோ ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டு அவரை கல்யாணம் பண்ணிட்டாங்க. கல்யாணம் பண்ணிட்டு இருக்காங்க. கல்யாணம் பண்ணி ஒரு வருஷத்துலேயே இந்த வசதியான பொண்ணு இருக்காங்க இல்லையா, அவங்க அவங்க அவர் சாதாரண ஒரு வேலையில் சாதாரண ரொம்ப மோசம் இல்லை, ஒரு நல்ல கம்பெனியில் வேலை செஞ்சு சம்பாதிச்சார். அந்த பொருளாதாரம் அவங்களுக்கு வந்து ஈடு கொடுக்க முடியல. அதை விட அதிகமாக எதிர்பார்த்தாங்க. ஏன்னா வசதியான வீட்டில் வந்தவங்க இல்லையா, அதனால் எதிர்பார்த்தாங்க. அதனால் சின்ன சின்ன சண்டைகள் வந்தது. எல்லாம் வந்ததுனால அவங்க அந்த பெண் வந்து அவர் கணவர்கிட்ட கோச்சிக்கிட்டு விவாகரத்து கேட்டாங்க. அவர் கணவர் வந்து எதுவும் மறுப்பும் சொல்லலை. சரின்ட்டு உடனே விவாகரத்துக்கு அப்ளை பண்ணதுக்கு இது கொடுத்துட்டாரு, கன்சர்ன் கொடுத்துட்டாரு. கொடுத்துட்டு அப்படியே இருந்தாங்க. அப்புறம் அந்த பொண்ணு வந்து அவங்க அம்மா வீட்டில் போய் இருந்தாங்க. அவங்க இருக்கும்போது அவங்க இது பண்ணதுனால உடனே அவங்களுடைய பொருளெல்லாம் இங்கேயே விட்டுட்டு போயிட்டாங்க. அந்த பொருளெல்லாம் விட்டுட்டு போனதுனால அந்த கணவர்கிட்ட கேட்டாங்க, இந்த மாதிரி அந்த பொருளெல்லாம் நான் வந்து எடுக்கணும்னு. நான் எத்தனை மணிக்கு வரட்டுன்னு கேட்டாங்க. 7 மணிக்கு வரட்டும். இல்லை, நீங்கள் சாயந்தரம் 5 மணிக்கே வந்துடுறேன், நான் முன்னாடியே வந்துடுறேன், ஏன் இரவு நேரத்தில் நீங்கள் வந்து கஷ்டப்படுறீங்க, நான் 5 மணிக்கே வந்துடுறேன், வந்து எடுத்துங்கன்னு. உடனே அவங்க சரின்ட்டு அவங்க அப்பாக்கிட்ட சொல்லுவாங்க. அவங்க அப்பா வந்து, நீ தனியாக போக வேணாம், நானும் வரேன், நான் அவங்க அம்மா கூட வெளியே உன்னுடைய கல்யாண வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும்னு தான் அவங்க கோயிலுக்கு போயிருக்காங்க வேண்டுதலுக்காக, நீ இது மாதிரி பண்ணிட்ட, நானும் வரேன், அங்கே போய் தனியாக நீ எதுவும் சண்டை கிண்டை போட்டுக்கிட்டு அவரோட வம்பு பண்ணாத அப்படின்னாரு. இல்லை இல்லை நானே பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு போவாங்க. போனதும் அவங்க போய் அந்த காலிங் பெல்லை அடிப்பாங்க. ஒரு தடவை அடிப்பாங்க, அவர் வரல. மறுபடியும் அடிப்பாங்க. அப்புறம் பாத்ரூம்லேருந்து ஒரு முகத்தை கழுவிட்டு வந்தார். வந்துட்டு அந்த பொண்ணுக்கிட்ட, சாரி ரொம்ப நாள் வெயிட் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்டார். இல்லை இல்லை இப்போ தான் வந்தேன் அப்படி சொல்கிறாங்க. சரி, அவங்க வந்து இந்த பொருளெல்லாம் எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்டாங்க. சரி வாங்க, உங்கள் பொருள் அப்படியே தான் இருக்குது, நீங்கள் வந்து பார்த்து எல்லாத்தையும் எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்கிறாரு. அவங்க போகிறாங்க, போய் பார்க்குறாங்க. அந்த வீட்டில் வந்து ஒரு கொஞ்சம் ஆண்கள் இருக்கிற வீடு கொஞ்சம் இதாக தானே இருக்கும். அங்கங்கே துணி அப்படி இப்படிமா கிடந்தது அவருடைய ட்ரெஸ்ஸெல்லாம். அதில் டக்குன்னு அதெல்லாம் எடுத்துட்டார். அவங்க போய் எடுக்கிறாங்க. எடுத்து அங்கே இருக்கும்போது அவங்களுக்கு அந்த பழைய காலத்து நினைவுகள்லாம் மனசில் வருது. எப்படி எப்படின்ட்டு உடனே எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு வெளியில் வராங்க. வெளியில் வரும்போது அவர் கணவர் சொல்கிறார், நீ பரவாயில்ல, நீ என்கிட்ட கோச்சிக்கிட்டு சண்டை போட்டுட்டு உனக்கு அம்மா அப்பா இருக்காங்க, நீ அங்கே போயிட்ட, எனக்கு வேறு எங்கேயுமே போகிறதுக்கு இடம் இல்லை, நான் தனியாக தான் இருக்கணும் அப்படின்ட்டு கொஞ்சம் வருத்தமாக சொன்னார். உடனே அந்த பொண்ணு டக்குன்னு மனசு சங்கடப்பட்டு, அவர் தனிமையை போக்க தான் நம்ம அவர் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், அதனால் நம்ம தான் தப்பு பண்ணோம் அப்படின்ட்டு உடனே அவர் கூட போய் கட்டி பிடிச்சி நான் இனிமேல் போகவே மாட்டேன், உங்களோட தான் இருப்பேன் அப்படின்ட்டு சந்தோஷமாக இருப்பார். வாழ்க்கையில் வந்து வசதி என்பது தேவை, அதற்காக எல்லா இதுவும் இல்லாமல் சந்தோஷம் இல்லாமல் இருக்கக்கூடாது, சந்தோஷம் தான் முக்கியம் அப்படின்ட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்தாங்க. அது வந்து நம்ம வாழ்க்கையில் சந்தோஷத்தை மட்டுமே போற்றி வாழ வேண்டும் என்பது அந்த கதையின் சுருக்கம். நன்றி, வணக்கம்.